அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கப்படலம். பாடல் நாற்பது. படமும் நூலும் போர் செய்த பனியும் பொன்னும் போர் பார்க்கில் கடமும் மண்ணும் போல் ஒன்றாம் காரிய காரணங்களுடன் முதற் சுபாவமீராம் ஒன்றில் ஒன்றுதித்தவாறே அடைவினில் ஒடுக்கி காண்பதபவாத உபாயமாமே. படமும் நூலும் போல் செய்த பனியும் பொன்னும் போல் பார்க்கின் கடமும் மண்ணும் போல் ஒன்றாம் காரிய காரணங்கள் உடல் முதல் சுபாவம் ஈராக ஒன்றில் ஒன்றுதித்தவாறே அடைவினில் ஒடுக்கிக் காண்பது அபவாத உபாயமாமே. உரை. வேஷ்டி, துண்டு, சேலை என்று பல வகையாக வரும் உடைகள் எல்லாம் ஒரே நூலால் செய்தவைகளே. கம்மல், வளையல், தாலி என பல வகைப்பட்ட நகைகளும் ஒரே தங்கத்தினால் செய்தவைகளே. பானை, சட்டி, அகல் என வருபவைகள் ஒரே மண்ணிலிருந்து உருவானவைகளே. அதுபோல் காரிய காரணங்கள் ஒன்றான பிரம்மத்தில் இருந்தே தோன்றியது. அவ்வாறு வந்த உடம்பில் முதல் பொருளாக வந்ததே பிரம்மம் என்ற ஒன்றுதான். அப்படி முதல் தத்துவமாக வந்த ஒன்றே இரண்டாக பரிணமித்தது. அந்த இரண்டில் ஒன்றில் ஒன்றாக உதித்த உயிர் நின்றது. அந்த ஆன்மாவில் மனத்தை ஒடுக்கி ஈசனை காண்பதுதான் அபவாதம் என்னும் ஞானத்தின் வழியாகும். அன்பே சிவம், அன்பே சிவம்.